அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் அருளிய திருமந்திரம் முதல் தந்திரம் சென்ற பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் இரண்டாம் தந்திரம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். உயிரின் வாழ்வு பயணத்தின் நோக்கம் இறைவன் திருவடியை அடைவதே. இறைவன் யார்? சிவபெருமானே முழு முதற் கடவுள். சிவபெருமானை பற்றிய புராண செய்திகள் கதை அல்ல, நிகழ்வுகள். ஆனால் நிகழ்வுகளை அப்படியே எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிகழ்வுகள் உணர்த்தும் உட்கருத்துக்களை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். உட்கருத்துக்களை உணரத் தொடங்கினால் சிவனடியாரோடும் சிவத்தோடும் நாம் பொருந்துவோம். அந்த வகையிலே தான் அட்ட வீரட்டம், அடி முடி தேடல் முதலிய புராண நிகழ்வுகளை கூறி அதன் வாயிலாய் சிவ பரத்துவத்தை உணர்த்துகிறார் இந்த இரண்டாம் தந்திரத்தில் திருமூலர். என்றும் நிலவுக எரியோம்பலும் நடுநிலைமையும். கைலையில் பார்வதி திருமணம். தேவர்கள் முதலிய அனைவரும் கூடினர். அதனால் வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்தது. அதை சமப்படுத்த அகத்தியரை தென் பொதிகைக்கு அனுப்பி பூமியை சமப்படுத்தினார் சிவபெருமான். இப்புராணக் கதையின் உட்கருத்துக்கள் இரண்டு. நடுவு நிலைமை தவறி மக்கள் வாழ்வதால் ஏற்றத்தாழ்வு உருவாகிறது. அதை நீக்க சான்றோர் ஒருவரை அனுப்புகிறான் இறைவன். அப்படி வட கைலையிலிருந்து தென்பொதிகை வந்தவரே அகத்தியர். பஞ்சபூதங்களில் நடுவிலே இருப்பது நெருப்பு. நெருப்பிலே ஜோதியாய் இறைவன் வெளிப்படுகிறான். ஆதலின் எரியோம்பல் வழி இறைவனை வழிபடும் நெறியில் குளறுபடிகள் நேர்ந்தபோது அகத்தியரை தென்பொதிகைக்கு அனுப்பினான் இறைவன். பாடல். நடுவு நில்லாது இவ்வுலகம் சரிந்து கெடுகின்றது எம்பெருமான் என்ன ஈசன் நடு உள அங்கி அகத்தியா நீ போய் முடுகிய வையத்து முன்னீர் ஈன்றானே. அந்தக அசுரன் அழிவு. அக இருளாகிய ஆணவ மலத்தைப் போன்ற ஓர் அசுரன், அவனே அந்தகாசூரன். அவன் தான் பெற்ற வரத்தால் உலக உயிர்களை துன்புறுத்தினான். வருந்திய தேவர்கள் முறையிட்டனர். சிவபெருமான் வைரவ கடவுளை அனுப்பி அவர்தம் சூலத்தின் நுனியில் அந்தகாசுரனை ஏற்றி துன்புறுத்தி அழித்தார். தலம் திருக்கோயிலூர். இப்புராணக் கதையின் உட்கருத்து ஆணவ மலத்தை ஆண்டவன் அருளை கொண்டே நீக்கிக் கொள்ள முடியும். பாடல். கருத்து உரை அந்தகன் தன்போல் அசுரன் வரத்தின் உலகத்து உயிர்களை எல்லாம் வருத்தம் செய்தான் என்று வானவர் வேண்ட குருத்து உயர் சூலம் கை கொண்டு கொன்றானே. தக்கன் அழிவு.
தக்கன் சிவபெருமானை இகழ்ந்து வேள்வி செய்தான். சிவபெருமான் ஆணையால் வீரபத்திரக் கடவுள் சென்றார். தக்கன் தலையை வெட்டி தீக்கு இரையாக்கினார். சிவ நிந்தைக்குரிய தண்டனையை உலகம் தெரிந்து கொள்ள வேண்டி ஆட்டுத் தலையை பொருத்தி அவனை உயிரோடு இருக்கச் செய்தார். தலம் திருப்பறியலூர். உட்கருத்து: சிவநிந்தை உய்தி இல் குற்றம். வேள்வி தலைவன் சிவபெருமானே தவிர பிற தெய்வங்கள் அல்ல. பாடல்: கொலையில் பிழைத்த பிரஜாதிபதியை தலையை தடித்திட்டு தான் அங்கிட்டு நிலை உலகுக்கு இவன் வேண்டும் என்று எண்ணித் தலையை அரிந்திட்டுச் சந்தி செய்தானே. பிரம்மன் தலையை கொய்தது. எங்கும் பரவி எல்லா பொருள்களுக்கும் இடம் கொடுத்தும் பூமிக்கும் கீழாய் நின்று அனைத்தையும் தாங்கியும் நிற்கும் இறைவன் திருவடியை மறவாது அடங்கி ஒழுகும் தேவர்களும் ஓர் சமயம் தம் அதிகாரச் செருக்கால் மறந்து மாறுபடுவர். அப்போது அவர்களை தண்டித்து திருத்துவான் சிவபெருமான். தேவர் முதலியோர் இதை உணர்வதற்காகவே பிரம்மன் செருக்குற்ற பொழுது சிவபெருமான் வைரவக் கடவுளை அனுப்பி பிரம்மனது 5 தலைகளில் உச்சித்தலையை அரிந்து அவனது நான்முகனாக ஆக்கியும் அரிந்த உச்சி தலையோட்டை பாத்திரமாக்கி அதில் திருமாலின் இரத்தத்தை ஏற்று அவரது செருக்கை அடக்கியும் அருளினான். தலம் திருக்கண்டியூர். உட்கருத்து: செல்வத்தாலும் அதிகாரத்தாலும் செருக்கு கொண்டால் சிவபெருமானால் அடக்கப்படுவர். எங்கும் பரந்தும் இரு நிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தான் உணர் தேவர்கள் பொங்கும் சினத்துள் அயன் தலை முன் அற அங்கு அச்சுதனை உதிரம் கொண்டானே. சலந்தரனை அழித்தது. எல்லா இடத்தும் நிறைந்து நிற்பவனே என் உள்ளத்தில் விளங்கி நிற்கிறான். அவனே 6 அங்கம் அரிய மறைகளை அருளிச் செய்த முதல்வனாகிய சிவபெருமான். மிகுந்த சினம் கொண்டு சிவனை எதிர்த்தான் சலந்தாசுரன். அவன் பெற்ற வரத்தினை உணர்ந்த சிவபெருமான் அதற்கேற்ப தம் கால் பெருவிரலால் நிலத்தில் ஒரு சக்கரம் கீறி அதனை அவன் எடுக்குமாறு செய்து அவன் தன்னாலே தான் அழியுமாறு செய்தான். தலம் திருவிற்குடி. உட்கருத்து: பெற்ற வரத்தால் பெருந்தீங்கு செய்பவரை அழிப்பான் சிவபெருமான்.
எங்கும் கலந்தும் என் உள்ளத்து எழுகின்ற அங்க முதல்வன் அரு மறை ஓதி பால் பொங்கும் சலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு விரல் குறித்து ஆழி செய்தானே. முப்புரம் எரித்தவன். தலையிலே கங்கையை சூடியவனும் செஞ்சடையை உடையவனும் தொன்மையானவனும் முதல் கடவுளுமான சிவபெருமான் முப்புரங்களை அழித்தான் என்று சொல்பவர் மூடர்கள் ஆவர். முப்புரம் என்பது ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று பாசங்களே. எனவே முப்புரம் எரித்தல் என்பது மும்மலக்கட்டினை அறுத்தமையே ஆகும். தலம் திருவதிகை. உட்கருத்து: முப்புரம் எரிக்க சிவபெருமான் சென்ற தேரின் தட்டு பூமி, தேவர்கள் தேரின் உறுப்புகள் வேதங்களே குதிரைகள். பிரம்மன் சாரதி, திருமால் அம்பு, வாயு அம்பின் சிறகு, அக்னி அம்பின் அலகு. இப்படி தேவர்கள் கருவிகள் ஆனமை சிவபெருமானே கருத்தா என்பதை குறிக்கும். எதையும் கருவியால் அல்ல, எண்ணுவதாலேயே செய்து முடிப்பான். மலையை என்பது குறிக்கும் வில்லாக வளைத்தமை அவன் எல்லாம் வல்லவன் ஆதலை குறிக்கும். பாடல்: அப்பு அணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புரம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள் முப்புரம் ஆவது மும்மல காரியம் அப்புரம் எய்தமை யார் அறிவாரே. கயாசுரன் அழிந்தான். முனிவர் சில வேள்வி செய்தனர். அதிலிருந்து யானை உருவம் உடைய கயாசுரன் தோன்றினான். அவன் தேவர்களை அச்சுறுத்தினான். தேவர்கள் பலரும் அசுரனை எதிர்த்து நிற்க முடியாது தீயினுள் விழுந்து மாண்டனர். சிவபெருமான் ஒருவனே கயாசுரனை அழித்து அவனது தோலை போர்வையாகக் கொண்டார். இந்த உண்மையை உணராதோரே சிவபெருமானையும் தேவர்களுள் ஒருவனாக கருதுகின்றனர். தலம் திருவழுவூர். உட்கருத்து: யானை என்பது இங்கு ஐம்பொறிகளையே குறிக்கும். யானை மதம் பிடித்து அட்டகாசம் செய்வது போல ஐம்பொறி வசப்படும் சிலர் அட்டகாசம் செய்வர். அவர்கள் இயல்பாகவே ஐம்பொறிகளை வென்ற சிவபெருமானை சார்ந்தால் ஒழிய திருந்த இயலாது. பாடல்: முத்தீ கொளுவி முழங்கு எரி வேள்வியின் அத்த உரி அரணாவது அறிகிலர் சக்தி கருதியதாம் பல தேவரும் அத்தீயினில் எழுந்ததன்று கொலையே.
யமனை உதைத்தது. 36 தத்துவங்களுள் கீழ் நிற்பது பூமி. இங்கு திருக்கோயிலிலே வழிபாட்டிலே உரைப்பாய் நின்றவர் மார்க்கண்டேயர். அவரை மேல் தத்துவம் ஆகிய நாத தத்துவத்தில் அபரமுத்தராய் எழுமாறு செய்தான் சிவபெருமான். அது மட்டுமல்லாது அவர் உலக உயிரை கவர வந்த யமனை காலால் உதைத்து தள்ளி திருக்கடவூரிலே எழுந்தருளி வீற்றிருக்கின்றான். தலம் திருக்கடவூர். உட்கருத்து: மூலாதாரத்தில் கீழ்நோக்கி துயிலுவது குண்டலினி. சுழுமுனை நாடியின் அடியில் பிராணவாயுவை அசைவுற நிறுத்தும் பிராணாயாம பயிற்சியிலே நிற்குமாறு செய்து அதனால் குண்டலினியை எழுப்பி மேலே உள்ள புருவ நடுவாகிய லாடதானத்தில் நிற்கச் செய்யும் யோகி யமனை தடுத்து நீடு வாழ்வான். பாடல்: மூலத்துவாரத்து மூழும் ஒருவனை மேலை துவாரத்து மேல் உற நோக்கி முற்கால் உற்ற காலனைக் காய்ந்து அங்கி யோகமாய் ஞாலக் கடவூர் நலமாய் இருந்ததே. காமனை எரித்தமை. அலையும் மனத்தை நம் வழி நிறுத்தி உடலுறவு இச்சையினை அறவே போக்கி தன் மீது மலரம்பு தொடுத்த மன்மதனை அழித்து அந்நிலைக்கண் நாம் அசையாதிருக்கும் அரிய தவயோக நிலையே குறுக்கையில் சிவபெருமான் எழுந்து அருளியுள்ள நிலையாம். தலம் திருக்குறுக்கை. உட்கருத்து: விகாரமான உடலுறவு இச்சையினை போக்கிக் கொள்ள ஒரே வழி சிவபெருமானை சார்வதே ஆகும். பாடல்: இருந்த மனத்தை இசைய இருத்தி பொருந்திய லிங்க வழியது போக்கி திருந்திய காமன் செயலழித்து அங்கண் அருந்தவ யோகம் கொருக்கை அமர்ந்ததே.